Vision Talks. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அரியனந்தல் கருமலையான் கோவில், அதாவது பதினெட்டாம் படி கருப்புடைய மறு உருவம் அந்த இடத்துல எங்கே இருக்குன்னா, இது பரமக்குடியிலேருந்து ராம்நாடு போகிற வழியில் அரியனந்தலில் இந்த கருமலையான் கோவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது மிக குலதெய்வங்களாக மிக மிக அம்சமாக காட்சி தரக்கூடிய அற்புதமான இடம். நீங்கள் நினைக்கும் காரியம் நிறைவேறக்கூடிய அற்புதமான அந்த கருமலையான் கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வாங்க. கண்டிப்பாக இந்த சேனலை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை உள்ள வீடியோக்குள்ள வாங்க. தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks இன்றைக்கி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியனந்தல் பரமக்குடியிலேருந்து ராமநாதபுரம் ரோட்டில் அரியனந்தல் கருமலையான் திருக்கோயில். இந்த இடத்துல மிக சக்தி வாய்ந்த குலதெய்வங்கள், எல்லோருக்கும் பாத்தியப்பட்ட தெய்வங்களாக இருக்குது. இதில் வந்து எல்லாருமே நேர்த்திக்கடன் செலுத்தி ஒரு கிடா வெட்டி எல்லாருமே கும்பிட அற்புதமான ஒரு தெய்வங்கள். இது நுழைவாயில், நான் உள்ளே பார்க்க போகிறோம். இதனுடைய பரிகார தெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது. மிக அற்புதமான தெய்வங்கள். இதுதான் நுழைவாயில். அழகான மரங்கள் பாருங்கள். மிக அற்புதமான இந்த இடம். அப்புறம் மரங்கள் சூழ்ந்த இடம் மிக அற்புதமாக இருக்குது. பைரவர், இரண்டு பைரவர் காவல் கேட்குறாங்க. சோனை கருப்பணசாமி மூலஸ்தானம், கருமலையான் திருக்கோயில். இதுதான் இதோடைய மூலஸ்தானத்துடைய கோவில். அற்புதமான கோயில். மண்டபம் இருக்குது. இந்த மண்டபங்கிறது மிக அற்புதமான விஷயம். இது மூலஸ்தானம் அலங்காரம் வச்சு மிக அற்புதமாக இருக்குது. ரம்மியமாக காட்சி அளிக்குது. இது வந்து அரியனந்தல் கருமலையான் கோயில். கல் கருமலையானாலே என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அழகு அழகுமலையுடைய அந்தந்த ஊரில் இந்த பிடிமண் வச்சு கருப்பண சாமி, பதினெட்டாம் படி கருப்பு இருக்குல்ல, அதை வச்சு சாமி விடுவாங்க. வாணி கருமலையான், அங்கே அரியனந்தல் கருமலையான், இப்படி நிறைய இடத்துல இந்த கோயில் குலதெய்வங்களாக கிடா வெட்டி அவங்க வருஷம் வருஷம் நேர்த்திக்கடன் அந்தந்த நாட்களில் அதை சாமி கும்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் தான் இந்த அரியனந்தல் கருமலையான் கோயில். இந்த கருமலையான் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்போனாலும் அவங்க வந்து அந்த நேர்த்திக்கடன் அந்த மொட்டை போட்டு செய்யக்கூடிய இங்கே வந்து மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். இது எல்லோருமே வந்து இங்கே ஒரு முறை வந்தீங்கன்னா மிக அற்புதமான இடம் இருக்குது. அமைதியான இயற்கையுடைய ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் இந்த கருமலையான் கோயில் இருக்குது. அதில் ஒரு முறை நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த இடத்த அவசியம் வந்து பாருங்கள். மிக அற்புதமான ஒரு ஒரு ஸ்தலம்.
இயற்கை கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு மண்டபம் மண்டபம் இருக்குது. தங்குறதுக்கு எல்லாம் வசிக்காங்க. சுற்றி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரங்களும் இதில் இருக்குது. சுற்றி நல்ல ஓய்வு இருக்கிறதுக்கு இயற்கை அம்சம் எல்லாமே இருக்குது. சீரும் சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்கள். Okay, thank you.